Hi friends, வெயிலுக்கு சூப்பரான குளிர்ச்சியான ஜவ்வரிசி உருண்டை எப்படி செய்யறதுன்னு நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். இரநூறு கிராம் ஜவ்வரிசியை எடுத்துக்கிறேன். இது நல்லா வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா ஒன் ஹவர் ஊறணும். அப்போ தான் உருண்டை செய்கிறதுக்கு நல்லா கரெக்டான பதத்துக்கு வரும். உப்பு போட மறந்துட்டேன். ஸோ உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் தான் ஆகுச்சு. அதுக்குள்ளே தண்ணி நல்லா உறிஞ்சிடுச்சு பாருங்கள். இருந்தாலும் தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒன் ஹவர் ஆகிடுச்சு. பூரணத்துக்கு தேங்காவை கட் பண்ணி நல்லா பல்ஸ் போட்டு இந்த மாதிரி உதிரி மாதிரி எடுத்துட்டு எடுத்துருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தே தேவையான அளவு சுகர் போட்டுக்குங்க. நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சுகர் போட்டிருப்பேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி உருண்டைக்கு இந்த பூரணம் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இது உருண்டை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி மேலே ஒரு இட்லி கொத்து வச்சுட்டு ஒயிட் கலர் துணியை நல்லா நனைச்சி அது மேலே வச்சுக்கோங்க. டைரெக்டாக போடனாலும் போடலாம். ஆனால் ஒயிட் கலர் துணியை நனைச்சி போடும் போது உருண்டை நல்லா ஒட்டாமல் கரெக்டாக இருக்கும். அதனால தான் ஒயிட் கலர் துணியை நனைச்சி போட சொல்லியிருக்கேன். கையில் ஜவ்வரிசியை எடுத்து நல்லா தட்டிக்குங்க. தேங்காய் பூர்ணத்தை எடுத்து அது மேலே வச்சுக்குங்க. நாலா பக்கமும் எடுத்து அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒட்டுங்க. ரொம்ப ஈஸியாக தான் ஆகிடும். ஜவ்வரிசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படலாம் வேண்டாம் அந்த உருண்டை செய்கிறதுக்கு. நல்லா கையை வச்சு தடவி கொடுத்தாலே அது வந்துடும். இதே மாதிரி மற்றதையும் செஞ்சுக்கலாம். வெளியெல்லாம் இந்த உருண்டை வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு விற்பாங்க. நம்ம வீட்டில் செய்யும் போது காசு அதை விட கொஞ்சம் குறைவாக தான் ஆகும். ஹெல்த்தியாக நம்மளே செஞ்சு சாப்பிட்ட ஒரு சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும். இந்த உருண்டை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருமே இந்த உருண்டை பிடிக்காதுன்னுலாம் சொல்லவே மாட்டாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரைனி சீசனுக்கு இந்த உருண்டை சாப்பிட மாட்டாங்க, அவ்வளோதான், கோல்டு ஆகிடும் அப்படின்ட்டு. வெயில் டைமில் தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சி. வயிற்று புண்ணு இருக்குது, அல்சர் இருக்குதுன்னா இவங்க இந்த உருண்டை சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு அந்த மெத்தட் வரலன்னா இதே மாதிரி ஜவ்வரிசியை தட்டிக்கிட்டு பூர்ணத்தை வச்சுக்கிங்க.
இன்னொரு ஜவ்வரிசி இதுவும் எடுத்து தட்டி அது மேலேயே வச்சு சுற்றி ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்ய போகிறீங்க பிகினியர்ஸ்னால் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா உண்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா உண்டையும் ரெடி ஆகிடுச்சு. எனக்கு ஒரு ஒன்பது உண்டை வந்திருக்கு. ஸ்டவ் பற்ற வச்சு இட்லி சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா சூடாகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறமா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு கால் ஹவர் இருபது நிமிஷம் ஆயிருக்கும் எனக்கு. உண்டை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்குங்க. உண்டை ரெடி ஆகிடுச்சு. உடனே பிளேட்டில் மாற்றிக்க வேணாம், ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். நான் ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு தான் எடுத்தேன். அப்படிருந்தே ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இப்போ எடுத்தோம்னா உடஞ்சிடும், அதனால் அப்படியே விட்டுட்டேன் நான். விட்டு திரும்பி பத்து நிமிஷம் நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு தான் நான் கட் பண்ணிக்கிறேன். ஃபேன் காற்றுல ஆற வச்சா சீக்கிரமாக ஆறிடும். நான் குழந்தைங்க இருக்கிறதால கை வைப்பாங்கன்ட்டு வெளி கிச்சன் ரூம்லேயே வச்சுருந்தேன். கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உள்ள பூரணம் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.